கர்த்தருக்குள் பிரியமான அன்புள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்நாளில் கூட நாம் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் தியானிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் படித்து இந்த சத்தியத்தில் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுவோம். இதில் என்ன பேசப்படுகிறது என்றால், சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே, அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. இங்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், சத்தியத்தை விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் பரலோகம் போக முடியாது. சத்தியம் என்பது இந்த உலகத்தில் மூன்று வகையாக கருதப்படுகின்றது. ஒன்று, நாம் காணாத ஒன்றை குறித்து ஒரு இடத்தில் சொல்லும்போது அவர் நம்பவில்லை என்றால் நாம் சத்தியமாக உண்மையாக என்று சொல்லப்படுகின்றது. இப்படியாய் மனித வழக்கத்தின் பிரகாரம் பேசப்படுகிற வார்த்தையாக ஒன்று கருதப்படுகிறது. இரண்டாவதாக, நீதிமன்றங்களில் குற்றவாளியை குற்றவாளி என்றும், தீமை செய்தவர்களை அவர்கள் நன்மை செய்தவர்களை அவன் நல்லவன் என்றும் தீர்ப்பு செய்யக்கூடிய ஒரு நீதிமன்றங்கள் உண்டு. இந்த நீதிமன்றத்தில் கூட அது சத்தியத்தின் பிரகாரம் வழக்காட வேண்டும். ஆனால் இந்த சத்தியம் இந்த இடத்தில் கூட புரண்டு போகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. மூன்றாவதாக, சத்தியம் என்பது தெய்வத்தை குறிக்கும். எந்த தெய்வத்தை குறிக்கும் என்றால், இந்த உலகத்தை உண்டாக்கி, இந்த உலகத்தில் மனிதர்களை உண்டாக்கி, இந்த உலகத்தில் மனிதர்களுக்காக மனிதனாய் பிறந்து தன் ஜீவனை சிலுவையில் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயர்தான் சத்தியம். இந்த சத்தியத்தை வாங்க வேண்டுமாம், விற்கக்கூடாதாம். இதை குறித்து தான் நாம் வேதத்திலிருந்து பார்க்க போகின்றோம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் பேசுகின்றார். இந்த சத்தியம் யார் என்றால், அதே யோவான் ஒன்று ஒன்னில் பார்க்கும்போது, ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று நாம் வேதத்திலிருந்து வாசிக்க முடிகின்றது. பிரியமானவர்களே, ஆதியில் வார்த்தை இருந்தது அல்லவா, அந்த வார்த்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த வேதம், இந்த சத்திய வேதம். இந்த சத்திய வேதம் தான் தெய்வம். ஆகையால் நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால், இந்த சத்திய வேதத்திலிருந்து சத்திய ஆவியாகிய ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவே இந்த சத்தியம் உள்ளவர். இவரை நாம் வாங்க வேண்டும். யாரிடத்தில் வாங்க வேண்டும்? அவரிடத்தில் நாம் வாங்க வேண்டும். ஆனால் இதை விற்கக்கூடாது. எப்படி விற்கக்கூடாது என்பதை குறித்து நாம் சில காரியங்களை, ஒரு சில காரியங்களை வேதத்திலிருந்து நாம் பார்ப்போம். இந்த வார்த்தையின்படி வார்த்தை தெய்வம், தெய்வம் தான் சத்தியம். இந்த வேதத்தை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நேசித்து விசுவாசித்து நம்புகின்றார்களோ அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு ஆசீர்வாதமும் பரிசுத்தமும் விடுதலையும் கிடைக்கிறது என்று சத்திய வேதத்திலிருந்து நாம் பார்க்க முடிகின்றது. கிறிஸ்தவம் என்பது இந்த காரியங்களே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்தவத்தை சரியாய் அறிந்து கொண்டு ஒரு சில கள்ள கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த சத்திய வசனத்தை வைத்துக்கொண்டு ஒரு சில பேதையான கிறிஸ்தவர்களை, ஒரு சில பேதை இந்த பேதையான கிறிஸ்தவர்கள் எதை சொன்னாலும் நம்பி விடுவார்கள். இப்படிப்பட்ட அந்த விசுவாசிகளை இந்த கள்ள கிறிஸ்துகள், கள்ள விசுவாசிகள், கள்ள ஊழியக்காரர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு அவர்கள் பணம் சம்பாதிக்க அநேக காரியங்களை சத்தியத்தின் பெயரில் இன்றைக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். கண்கூடாய் நாம் அநேக காரியங்களை பார்க்க முடிகிறது. ஒரு சில காரியத்தை நாம் வேதத்திலிருந்தும் இந்த உலகத்தில் நடக்கிற காரியத்தையும் பார்க்க முடியும். முதலாவது ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். இன்றைக்கு இருக்கிற அநேக பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஜெபித்து ஒரு பெண்ணை தருகிறேன், இந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் பரீட்சை எழுதினால் நன்றாக வெற்றி பெறுவீர்கள் என்று ஒரு கூட்டமும், நான் ஜெபித்து ஒரு துணியை தருகிறேன், இந்த துணியை நீங்கள் அணிந்து கொண்டால் அல்லது இந்த துணியை எடுத்துக்கொண்டு போய் வியாதி உள்ளவர்கள் மேல் போட்டால் அவர்கள் விடுதலை கிடைக்கும் என்று அந்த துணிகளை விற்கக்கூடிய ஒரு கூட்டமும், அடுத்தது இந்த ஜெப எண்ணெய்கள், எண்ணெய் எடுத்து ஜெபித்து விட்டு இந்த எண்ணெய் எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் பூசுங்கள் சுகமாகிவிடும் என்று ஒரு கூட்டமும், இப்படியாய் அநேகர் என்ன செய்கிறார், சத்தியத்தை தவறான முறையில் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஜெபித்து பெண்ணு கொடுங்கள், ஜெபித்து எண்ணெயை கொடுங்கள், ஜெபித்து துணியை கொடுங்கள், அதற்கென்று எந்த கட்டணத்தையும் வாங்காதீர்கள். அப்படி வாங்குவீர்களானால் அதை வாங்குகிறவர்களும் அதை விற்கிறவர்களும் பரலோகம் போக முடியாது என்று ஆண்டவர் ஆணித்தரமாக பேசியிருக்கிறார். இதை குறித்து தான் ஒரு ரெண்டு காரியங்களை நாம் பார்க்க போகின்றோம். விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் பரலோகம் போக முடியாது. இந்நாளில் ஒரு கூட்டம் உண்டு. என்னவென்றால், அநேக பட்டங்களை வைத்து இந்த பூமியில் என்ன செய்கிறார்கள் என்றால் பணம் சம்பாதிக்கிறார்கள். பட்டங்கள் என்ன பட்டங்கள்? ஒரு சில வசனங்களை நாம் வாசிப்போம். மத்தேயு மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் சில காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், ரபி, பாஸ்டர், மாஸ்டர் என்று அழைக்கப்படாதீர்கள் என்று சத்தியமுள்ளவர் சொல்லியும் இந்நாளில் பணம் கொடுத்தால் போதும் ரெவரண்ட் பட்டத்திலிருந்து போதகர் பட்டம் வரைக்கும் விற்கப்படுகின்றது. வாங்கவும் இந்நாளில் அநேகர் ஆயத்தமாக இருக்கிறார்கள். இது அநேக வேத கல்லூரிகளில் விற்கப்படுகின்றது. அநேகர் இதை என்ன செய்கிறார் என்றால், பணம் கொடுத்து பாஸ்டர் பட்டம் அல்லது மாஸ்டர் பட்டம், ரெவரண்ட், போதகர் என அநேக பட்டங்களை இவர்கள் வாங்கி தன் பெயர்கள் முன்பதாக போட்டுக் கொள்ளுகிறார்கள். இந்த பட்டங்களை வாங்குகிறவர்களும் விற்கிறவர்களும் ரெண்டு பேருமே பரலோகம் போக முடியாது. அது எந்த எப்படியாப்பட்ட வேத கல்லூரி ஆனாலும் சரி, பணத்திற்காக இந்த பட்டத்தை விற்கிறவர்கள் எங்கு போக முடியாது? பரலோகம் போக முடியாது. இதைத்தான் வேதம் சொல்கின்றது. சந்தை வெளியிலும் வந்தனங்களிலும் மனுஷர்கள் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதை விரும்புகிறார்கள்.
நீங்கள் ரபி என்று அழைக்கப்படாதீர்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார். நீங்கள் எல்லோரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். பூமியில ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார். நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதீர்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த பூமியில் கிறிஸ்தவர்கள் எதை விரும்புகிறார்கள் என்றால், தன்னை மாஸ்டர் என்று அழைக்கப்படுவதை விரும்புகிறார்கள், தன்னை குரு என்று அழைக்கப்படுவதை விரும்புகிறார்கள், தங்களை போதகர் என்றும் ரபி என்றும் மாஸ்டர் என்றும் பாஸ்டர் என்றும் அழைக்கப்படுவதை விரும்புகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இப்படி அழைப்பது தவறு என்று சொல்லியும் இந்நாளில் கிறிஸ்தவர்கள் எதை விரும்புகிறார்கள் என்றால், இந்த பட்டங்களை விரும்புகிறார்கள். அவர் சொல்லியும் விரும்பி போடுகிற ஒருவரும் பரலோகம் போக முடியாது. பட்டங்கள் படித்து வாங்குவது தவறல்ல, படித்து பட்டங்களை வாங்குவது தவறல்ல. ஆனால் படிக்காமலே ஒரு மனிதன் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு அந்த பாஸ்டர் பட்டங்கள் தேவையில்லை. படிக்காமலே ஒரு மனிதன் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியும். எப்படி என்றால், கர்த்தருடைய அன்பு இருக்குமானால் அந்த சத்தியத்தை அறிவிப்பதற்கு பட்டங்கள் தேவையில்லை, அந்த சட்டங்கள் தேவையில்லை. கர்த்தருடைய ஆவியானவருடைய அன்பும் அந்த கிருபையும் இருந்தால் போதும், நாம் ஊழியம் செய்ய முடியும். பிரியமானவர்களே, இப்படியாய் ஒரு கூட்டங்கள் பட்டங்களை சட்டங்களை ஏமாற்றி என்ன செய்கிறார்கள் என்றால், பணத்திற்காக இந்த பதவிகளை விற்கிறார்கள். இதை வாங்கவும் விற்கவும் அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள விசுவாசிகளும் கள்ள பாஸ்டர்களும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இவர்கள் ஒரு நாளும் பரலோகம் போக முடியாது என்று வேதம் சொல்கின்றது. பிரியமானவர்களே, அடுத்ததாக வேதம் என்ன சொல்கின்றது என்றால், ஒரு சில காரியங்களை நாம் பார்ப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்று பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒரு காரியம் நடக்கிறது. என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆலயத்திற்கு போகின்றார். இந்த ஆலயத்திற்கு போகும்போது அங்கு என்ன நடக்கிறது என்றால், விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் அங்கு இருக்கிறார்கள். பதினொன்று பதினஞ்சு பாருங்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களையும் ஆசனங்களையும் கவிழ்த்து கவிழ்த்து போட்டு, என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களும் அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களை சொல்லி உபதேசித்து அவர்களை அடித்து துரத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இங்கு நாம் பார்ப்பது என்ன என்றால், ஆலயத்தில் எப்போதும் பரிசுத்த பரிசுத்தமும் ஒரு வழிகாட்டுமாக இருக்க வேண்டும். ஆலயம் என்பது அந்த ஆலயத்தில் இருக்கிற ஆசாரியர்கள் கூட அப்படிதான் இருக்க வேண்டும். ஆசாரியர்களுடைய வேலை என்னவென்றால், சத்தியத்தை அறிந்து அந்த சத்தியத்தின்படி மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு பாவத்தில் இருக்கிற மனிதன் அவன் இருளில் வாழ்கின்றான். அந்த இருளில் இருக்கிற மனிதனுக்கு பாவத்தை குறித்து எச்சரித்து அந்த மனிதனை ஒளியினிடத்திற்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் ஆலயத்தில் இருக்கிற ஆசாரியனுடைய வேலை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஆசாரியர்களும் அன்றைக்கு இருந்த ஆசாரியர்களும் வேதத்தில் பிரகாரம் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஆலயத்தை கள்ளர் குகையாகவும் அப்புறம் தொழில் கூடமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஒரு சிறு காரியத்தை கூட ஆண்டவர் அங்கு நாம் பார்க்க முடியும். பஸ்கா பண்டிகை வரும் நாளில் இந்த ஆசாரியர்கள் என்ன செய்வார்கள்? இடையர்களிடம், இந்த ஆடு மாடு விற்கிறவர்களிடம் குறைந்த விலைக்கு ஆடுகளையும் மாடுகளையும் புறாக்களையும் வாங்கி அங்கு என்ன செய்வார்கள் என்றால், தூரத்திலிருந்து வருகிற யூதர்களிடம் அதிக பணத்திற்கு விற்று நல்ல லாபம் சம்பாதிப்பார்கள். அதனால் அதனால் அந்த இடத்தில் என்ன செய்வார்கள்? ஆண் ஆண்டவருடைய வேதத்தை அவர்கள் மறைத்து அவர்கள் பணம் சம்பாதிக்கத்தக்கதாக தொழில் கூடமாக அந்த இடத்தை வைத்துக்கொண்டு அந்த ஆலயத்திலே ஆடுகளையும் மாடுகளையும் புறாக்களையும் வைத்து பணத்திற்காக ஆலயத்தை இன்றைக்கு தொழில் கூடமாக மாற்றி கொண்டு வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக ஆலயங்களில் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவைகளை செய்ய வேண்டாம் என்று சொல்லியும் அநேக ஆலயங்களை செய்கிறார்கள் அல்லவா? இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒருவரும், இந்த விற்கிறவரும் வாங்குகிறவர்களும், இந்த அன்றைக்கு பலிகளுக்கான ஆடு மாடுகள் இன்றைக்கு அதே ஆலயத்தின் ஆராதனைக்கான சில பொருட்களை விற்கவும் வாங்கவும் செய்கிறார்கள் அல்லவா? இவர்கள் ஒரு நாளும் பரலோகம் போக முடியாது. இதில் அநேக காரியங்களை நீங்கள் வேதத்தில் படித்து பாருங்கள். ஆண்டவர் இன்னுமாய் உங்களுக்கு அதை கற்றுத் தருவார். இங்கு நாம் பார்க்கும்போது விற்கிறவர்கள் வாங்குகிறவர்கள் இவர்களை ஆலயத்தை விட்டு துரத்தினார் என்றால், இன்றைக்கு அநேக ஆலயங்களில் விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் தேவன் விடுவாரா? இது அந்த காலத்திலிருந்தே சில தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தேவன் பார்த்து வேதனைப்படுகிறார். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் அப்படித்தான் வாழ ஆசைப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இப்படியாக சத்தியத்தை பணத்திற்காக கூறு போட்டு விற்கும் அநேக ஆசாரியர்களும் பூசாரியர்களும் பாஸ்டர்களும் போதகர் ரெவரண்ட்டுகளும் இன்றைக்கு இந்த ஊழியங்கள் இருக்கிறார்கள் என்றால், இவர்கள் தான் கள்ள கிறிஸ்தவர்கள், கள்ள ஊழியர்கள். இதை நன்றாக நாம் சிந்திக்க வேண்டும். இந்த நிலைமை இன்றைக்கு அநேக ஆலயங்களில் இருக்கின்றது. இன்றைக்கு ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்றால், சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்றால் பணம் வேண்டும் என்று இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு பணம் ஒரு பொருட்டு அல்ல. அன்பு இருந்தால் போதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட முடியும். ஆண்டவருடைய கிருபை இருந்தால் போதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட முடியும். இது இரண்டும் தவிர்த்து சுவிசேஷம் அறிவிக்க பணம் தேவை என்று சொல்லி பணத்திற்காக ஓடுகிற விசுவாசிகளும் பணத்திற்காக ஓடுகிற ஊழியர்களும் கள்ள கிறிஸ்தவர்களே, இவர்கள் பரலோகம் போக முடியாது. இப்படியாய் ஒரு சில ஆசாரியர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆலயத்தை கூறு போட்டு பணத்திற்காக விற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டம் எங்கிருந்து வருகிறது என்றால், பதவி, பட்டம் இவைகளெல்லாம் அரசியலில் உள்ள அநேக கலப்படங்களை கொண்டு வந்து ஆலயத்தில் வைத்து அங்கு ஆலயத்தில் அநேக சட்ட திட்டங்கள். என்ன சட்ட திட்டங்கள்? ஒரு சபை மனையாரை தேர்வு செய்ய வேண்டும், ஆசாரியர்களை தேர்வு செய்ய வேண்டும், பாஸ்டர்களை தேர்வு செய்ய வேண்டும். இப்படியாய் பணத்திற்கு பணத்திற்காக அங்கு நடமாடுகிறது. இந்த இனம் கண்டு இவர்களை விட்டு விலகி நீங்கள் கிறிஸ்துவோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இன்னொரு இனம் இருக்கின்றது. அந்த இனம் என்னவென்றால், நாம் வேதத்திலிருந்து பார்க்க முடியும்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதா பத்து வரைக்கும் ஒரு காரியம் பேசப்படுகிறது. புத்தியுள்ள ஸ்திரீகள், புத்தி இல்லாத ஸ்திரீகள். இந்த பத்து பேரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது மணவாளன் வருவார், அந்த மணவாளன் கூட நாம் போய்விடலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். காத்து கொண்டிருக்கும் போது மணவாளன் வந்து விடுகிறார். மணவாளன் வந்த பிறகு ஐந்து பேர் புத்தியுள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள் என்று அங்கு வெளிப்படுகிறது. யார் புத்தியுள்ளவர்கள் என்றால் எண்ணெயை தன்னோடு கூட வைத்திருக்கிறவர்கள் புத்தியுள்ளவர்கள் என்று பேசப்படுகிறது. பிரியமானவர்களே, இது பெரிய ஒரு ரகசியம். இது இன்னொரு ஒளிநாடாவில் நாங்கள் போடுகிறோம். இந்த எண்ணெய் எதில் எதில் வைத்திருக்க வேண்டும் என்றால் ஒரு பாத்திரத்தில் வைத்திருக்க வேண்டும். அப்போ அந்த பாத்திரம் என்பது இந்த மனித சரீரம். எண்ணெய் என்பது நமக்குள் இருக்கிற தேவனுடைய ஆவி. விளக்கு என்பது அது நாம் செய்கிற நற்கிரியைகள், உங்கள் நற்கிரியைகள். இது மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் சொல்ல, உங்களுடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும். அப்படி என்றால் இந்த சரீரத்தை குறித்து பேசப்படுகிற வார்த்தை, யார் புத்தியுள்ளவர்கள் என்றால் தங்கள் சரீரத்தை நல்ல சுத்தமாக அந்த பாண்டமாக வைத்துக்கொண்டு அந்த ச சுத்தமாக இருக்கும்போது அந்த சரீரத்தில் அபிஷேகம் இருக்கும். அந்த அபிஷேகம் அது என்ன செய்யும் என்றால் மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கும். அதுதான் நற்கிரியைகள். இதைத்தான் அங்கு பேசப்படுகிறது. ஏதோ எண்ணெய், விளக்கு, தீபம் என்று பேசப்படுகிறது. ஆனால் இவைகள் வேறு ஒரு காரியங்கள் அல்ல. இது மனிதனுக்குள்ளான பேசப்பட்ட வார்த்தை. அப்படி என்றால் இந்த இங்கு ஆண்டவர் வரும்போது அவர்கள் என்ன வைத்து கொண்டிருக்க வேண்டும்? எண்ணெயை வைத்து கொண்டிருக்க வேண்டும், விளக்கு எரிய வேண்டும். அப்படி என்றால் நம்மளுடைய நற்கிரியைகள் எப்போதும் எரிந்து கொண்டு இருந்தால்தான் ஆண்டவர் வரும்போது உள்ளே போக முடியும், ஆயத்தமா இருக்க முடியும். ஆயத்தமா இருந்தவர்கள் உள்ளே போனார்கள் என்றால் தன்னுடைய வாழ்நாட்களில் இந்த சரீரத்தையும் தேவன் கொடுத்த இந்த ஆவியையும் வைத்து அவன் பரிசுத்தமாய் வாழ்ந்து நற்கிரியைகளை செய்து இருக்கிறது என்னால் அவன் எப்போதும் ஆயத்தமாய் இருக்கிறான். கிறிஸ்து வந்தவுடன் அவர் அவரோடு கூட போய்விடுகிறான். இந்த இதில் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எண்ணெய் என்பது அபிஷேகத்திற்காக பேசப்படுகிற வார்த்தை. இந்த அபிஷேகம் என்பது யாரிடத்திலும் வாங்கக்கூடாது. வாங்கினால் அவர்கள் பரலோகம் போக முடியாது. அங்கு அதுதான் நடக்கிறது. என்ன செய்கிறார்கள்? மணவாளன் வந்தபோது ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு கூட போய்விட்டார்கள். ஆயத்தம் இல்லாதவர்கள் அவரிடத்தில் கொஞ்சம் எனக்கு எண்ணெய் கொடுங்கள் என்று கேட்டபோது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் விற்கிறவரிடத்தில் போய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னதும் அவர்கள் விற்கிறவரிடத்தில் ஓடிவிட்டார்கள். பிரியமானவர்களை, இங்கு அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் விற்கிறவரிடத்தில் வாங்க போய்விட்டீர்களானால் பரலோகம் போக முடியாது. ஆண்டவரை அறிந்த நீங்கள் அப்போது ஆண்டவரிடத்தில் சரணடைந்த, ஆண்டவரே நாங்கள் எங்கும் போகவில்லை, உம்மை நம்பியிருக்கிறோம் என்று சொன்னால் அவர் உங்களை அழைத்து கொண்டு போய் விடுவார். ஆகையால் நீங்கள் அந்த அழைத்து கொண்டு போவதற்குத்தான் இப்போது இந்த சத்தியங்கள் அறிவிக்கப்படுகிறது.
நாம் இந்த பூமியில் இருக்கும்போது அவருக்காக ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆயத்தமாய் இருந்தால் ஒழிய நாம் போக முடியாது. இவர்கள் இந்த விற்கிறவிடத்தில் ஓடினவர்கள் ஏன் ஓடினார்கள் தெரியுமா? இவர்கள் தான் கள்ள கிறிஸ்தவர்கள். அந்த விற்கிற பாஸ்டர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தான் கள்ள ஊழியர்கள். இவர்கள் போய் யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? விற்கிறவிடத்தில் வாங்கி கொண்டு வந்தார்கள். வந்து கதவு திறக்கப்பட வேண்டும் என்று கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், கதவு அடைக்கப்பட்டது, உங்களை நான் அறியேன் என்று அவர்கள் அக்கிரமக்காரரே என்று சொல்லிவிட்டார். ஏன் அக்கிரமக்காரன் பரலோகம் போக முடியாது? யார் அக்கிரமக்காரன்? தேவைக்கேற்பத்தக்கதாக அபிஷேகத்தை பணத்திற்காக விற்கிற சில கூட்டங்கள் இருக்கிறது. என்னவென்றால், அபிஷேக கூட்டங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லி இந்த அபிஷேக கூட்டத்திற்காக ஒரு கட்டணத்தை வைத்து அந்த கட்டணத்தில் விசுவாசிக்க விசுவாசித்தவர்கள், விசுவாசிக்காதவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் எல்லாரையும் அங்கு வர வைத்து இந்த கூட்டங்களுக்கு வந்து விட்டால் நீங்கள் அபிஷேகம் பெற்று விடுவீர்கள் என்று அவர்கள் சொல்லுவதும், இந்த அபிஷேகத்தை பெற்றுவிடலாம் என்று பேதமையுள்ளவர்களும் அறியாமல் இருக்கிற அங்கு போவதும், அங்கு போனால் ஒரு காரியத்தை சொல்லி அவர்கள் ஒரு ஆவியை இறக்கி விடுவார்கள். அது பரிசுத்த ஆவி கிடையாது. ஏனென்றால் பரிசுத்த ஆவி எப்போதும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்றால் நாம் நன்றாக வேதத்தை வாசிக்க வேண்டும். எபேசியர் ஒன்று பதிமூணு, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து அதை கேட்கிற போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகிறார் என்று அங்கு சத்திய வேதம் சொல்கின்றது. பிரியமானவர்களே, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அப்படி என்றால் அந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் ஒன்று உண்டு, ரட்சிப்பு இல்லாத சுவிசேஷம் ஒன்று உண்டு. இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்ட அன்றைக்கே ஒரு மனிதன் மனம் மாறி விடுவான். அந்த மனம் மாறி விட்டால் அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் அவனிடத்தில் வந்துவார் வந்து விடுவார். இந்த காரியத்தை நாம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். பேதுருவானவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அங்கு கேட்ட யாவர் மேலும், வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வந்தார். என்னவென்றால் அவர் பேசின வார்த்தையை கேட்ட எல்லோரும் அங்கு மனம் மாறினார்கள். மனம் மாறின போது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு மனம் மாறுதல் இல்லாமல் அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால், கூட்டங்களுக்கு வந்தால் போதும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பொய்யான உபதேசம், பொய்யான வார்த்தைகளை சொல்லி கூட்டங்களுக்கு அழைத்து அபிஷேகத்தை தருகிறார்கள். இந்த அபிஷேகத்தை வாங்குகிறவர்களும் விற்கிறவர்களும் கூட பரலோகம் போக முடியாது பிரியமானவர்களே. இப்படியாய் வேதத்திலிருந்து நாம் பார்க்கும்போது என்ன நடக்கிறது என்றால், அபிஷேகத்தை பணத்திற்காக விற்கிறார்கள், வாங்குகிறார்கள். பட்டங்களை ஆசாரியன், பாஸ்டர், ஊழியர், ரெவரண்ட் இந்த பட்டங்களை பணத்திற்காக வாங்குகிறார்கள், விற்கிறார்கள். இப்படியாய் அநேகர் எண்ணெய்களையும் துணிகளையும் அடுத்து ஜெப பெண் என்று ஆண்டவர் பெயரை சொல்லி அநேக காரியங்களை விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் பரலோகம் போக முடியாது. ஒரு கட்டணம் இருந்தால்தான் சுவிசேஷத்திற்குள் வர முடியும் என்று சொல்லுகிற அத்தனை பேரும் கள்ள கிறிஸ்தவர்களே, கள்ள ஊழியர்களே. ஏனென்றால் சத்தியம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பத்தாம் மத்தேயு பத்து எட்டு சொல்லுகின்றது, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று. இப்படியாய் தேவன் இந்த இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்க வேண்டும். இதை பணத்திற்காக கொடுக்கிற ஒவ்வொருவரும் பரலோகம் போக முடியாது என்பது தான் இன்றைக்கு நாம் சத்தியத்திலிருந்து பார்க்கின்றோம். ஆகையால் பிரியமானவர்களே, சத்தியத்தின் பாதையில் விற்கப்படுதலும் வாங்கப்படுதலும் ஒரு சாபம். புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு சத்தியம் வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். நீங்கள் சத்தியம் வேண்டும் என்று அவரிடத்தில் போய் உட்கார்ந்தீர்களானால் உங்களுக்கு தேவையான சத்தியத்தை அவர் கற்றுக் கொடுப்பார். இந்த உலக மனிதர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள், ஊழியர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அது உண்மையா அல்லவா என்பதை சத்தியவானாகிய பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நீங்கள் போய் உட்கார்ந்து, ஆவியானவரே இந்த வார்த்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று உட்கார்ந்து பாருங்கள். அப்போது எல்லாவற்றையும் தேவன் மனக்கண்களை திறந்து உங்களுக்கு இந்த சத்தியத்தை அறிவிப்பார். பிரியமானவர்களை, இன்றைக்கு அநேகர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆடலும் பாடலுமான காரியம் இந்த கிறிஸ்தவம் என்று நினைக்கிறார்கள். அல்ல, ஆடலும் பாடலுமான காரியங்கள் தான் இன்றைக்கு அநேகர் ஜெயிலிலும் அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால் போலீசால் தேடப்பட்டும் வருகிறார்கள். ஏன் இந்த ஆடல் பாடல் என்பது அபிஷேகம் அல்ல, ஆடல் பாடல் என்பது கிறிஸ்தவம் அல்ல. வேதம் சொல்கின்றது, சங்கீதங்களினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வாருங்கள் என்று சத்தியம் சொல்கின்றது. ஒரு மனிதன் அபிஷேகத்திற்குள் இருப்பானானால் அந்த மனிதன் ஆடல் பாடலில் இருக்க மாட்டார்கள். இந்த ஆடல் பாடல் என்பது கிறிஸ்துவோடு கூட தனிமைப்பட்ட வாழ்க்கையை குறிக்கும். ஏதோ மனிதர் முன்பதாக ஆடி பாடி ஒருவரை எமோஷனில் கொண்டு வருவது பரிசுத்த ஆவியானவர் கிடையாது. இப்படியா இந்த கூட்டங்களுக்கும் இந்த கூட்டங்களை நடத்துகிறவர்களும் பரலோகம் போக முடியாது. இன்னைக்கு அநேக வாலிபர்களை கெடுத்து கொண்ட வாலிபர்கள் கூட இன்னைக்கு காவல்துறைகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய பாடல்கள் இந்த உலகத்தை அநேகர்களுக்கு பிடித்தது. சினிமா பாடல்கள் கூட அநேகர்களுக்கு பிடிக்கும். அதே பாணியில் தான் இன்றைக்கு கள்ள ஊழியர்கள், கள்ள கிறிஸ்தவர்கள் சத்தியத்தை கெடுத்து, சத்திய வேதத்தை கெடுத்து இன்றைக்கு கூறு போட்டு வித்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஏனென்றால் நாம் எந்த சூழ்நிலைகள் வாழ்ந்திருந்தாலும், வியாதியில் இருக்கிறீர்களா அல்லது போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா, இந்த காரியத்தின் நிமித்தம் என்னால் நிம்மதியாய் வாழ முடியவில்லை என்று வருத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களா, அல்லது பாவத்தில் அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களா, வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா, நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பரிசுத்தப்படுத்துவார், உங்களை நேர்த்தியான பரலோக ராஜ்யத்திற்கு நேராக உங்களை வழி நடத்துவார். ஆகையால் பிரியமானவர்களே, உங்கள் எல்லா போராட்டத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விடுதலையாக்கி விடுவித்து உங்களை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகையால் இனம் கண்டு இந்த கள்ள கிறிஸ்தவர்களிடத்திலிருந்து விலகி தங்களை காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே கேட்ட உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.